فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فكلا أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا. صدق الله العظيم. அருமையான மூமின்களே, பொதுவாக ரமலானுடைய மாதம் என்பது, அதிலும் குறிப்பாக இந்த நோன்பு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது இயல்பாகவே நல்ல சுபாவங்களை அது உருவாக்கிவிடும். அது நோன்பு செய்யக்கூடிய வேலை. மற்ற காலத்தில் யாராவது இப்படி செய்தால் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இவ்வளோ நல்ல மனுஷரா இருக்காரு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு செய்தியை சொல்றாங்க. வீட்டிற்கு ஒரு பெண்மணி யாசகம் கேட்டு வந்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் ஏதாவது கொடுமான்னாங்க. வீட்டில் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை ரசூலுல்லாஹ், ஒரே ஒரு பேரிச்சம்பழம், அதை கொண்டு வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. இந்த யாசகம் கேட்டு வந்த பெண்மணி ரெண்டு பெண் குழந்தைகளோடு வந்திருக்கிறார். இப்போ கொடுத்து விட்டு ஆயிஷா நாயகம் இப்படி பார்க்குறாங்க. ஆயிஷா நாயகத்துக்கு என்ன ஏக்கம்னா, நமக்கு குழந்தை இல்லை, அப்படி ஒரு ஏக்கம். அதனால குழந்தைகளோடு இருக்கிற அந்த தாய் எப்படி நடந்து கொள்வார் பார்த்தா அந்த பேரிச்சம்பழத்தை சந்தோஷமா வாங்கிட்டாங்கம்மா. வாங்கிட்டு அது ரெண்டு துண்டா பிச்சு ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு குழந்தைகள் சாப்பிடுவதை பார்த்து அந்த தாய் ஆனந்தப்படுறார். இது என்ன விதமான ரஹ்மத், இது என்ன கருணை இது. இப்ப இது ஆச்சரியத்தோடு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார்கள் சொல்றாங்க, ஒரு தாயுடைய சுபாவம் இப்படி இருக்குமா? நம்ம வீட்டில் டெய்லி நடக்குது, ஆனா நம்ம கவனிக்கிறது. நம்ம இந்த பெண்களுடைய ஒரு சுபாவம் பாருங்க, ஆம்பளைகள்லாம் சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கூட நாம அவங்களுக்கு இருக்குமான்னு யோசிச்சிருக்க மாட்டோம். இல்லாம போச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க அதையும் யோசிச்சிருக்க மாட்டோம். ஒரு நாள் நீங்க கவனிச்சு பாருங்க, நல்ல சாப்பாடெல்லாம் நமக்கு எடுத்து வச்சுட்டு அடி பிடிச்சதும் கருகியதும் அந்த பிஞ்சு போன தோசை மிச்சம் இருப்பது அவளுக்கு என்ன தலையெழுத்து, ஏன் அப்படி சாப்பிடணும் சொல்லும். ஒரு தாய் அப்படி திங்கணும்னு தான் விதி இருக்கான்னு கேட்டா அனுமானம் தான். வீட்டில் நாலு பேர் சாப்பிட்றோம், நாலு பேர்த்துக்கு இது போதும்னு ஒரு அனுமானத்துல சமைக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு நாம கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்றோம். கணவன் நல்லா சாப்பிடணும், அவருக்கு சமைத்ததில் கூட பிடிக்காதது போயிட விடக்கூடாது. அதை வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஒதுக்கி இந்த தாய்மையை தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரசிக்கிறாங்க. ஒரு தாய்மை உணர்வுங்கிறது இவ்வளவு இருக்குமா? மூணா பி பிச்சு தானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா இல்லையா? ஆனா ரெண்டு துண்டை குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு அவர்கள் சாப்பிடுவதை பார்த்து திருப்தி கொள்றாளே, இது என்ன சுபாவம்? அப்பதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷா, ஒரு தாயிட்ட இருக்கிற இந்த தாய்மை அன்பை பார்த்து, இரக்கத்தை பார்த்து நீ இவ்வளவு ஆச்சரியப்படுற, என்னுடைய ரப்பு எழுபது தாயை விட கருணையாளன். சில பாடங்களை எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ரஹமத்துனா என்ன அது நாம செய்யணும், ஆனா செய்யறது இல்லை. இங்க ச சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் சில பிரைவேட் ஆஸ்பத்திரிகளை எல்லாம் இந்த ஃபாதர்ஸு அப்புறம் சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, விசிட் அடிப்பாங்க. அவங்களுக்கு எப்பயுமே பர்மிஷன் இருக்கு. ஏன்னா அவங்க எப்பயுமே போகிறவங்க ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பாயிண்ட்டு பிரெட்டை வாங்கிட்டு அப்படி போய் அந்த பெட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல். அவன் மந்திரம் சொல்கிறாங்க, மந்திரிக்கிறாங்க, என்னமோ. இது எவ்வளோ பெரிய சோ சேவை சொல்லுங்க, எவ்வளோ பெரிய சேவை. ஆனால் ஒரு மூமின் சூரத்துல் பாத்தியாவை ஓதி ஊதி விட்டாலே நோய் குணமாகும்னு பெருமானார் சொன்னாங்க. யாராவது ரெண்டு மூமின் மாசத்துல ஒரு தடவை ஜிஹெச்சுக்கு போய் அந்த நோயாளிகளுடைய மனநிலை என்ன தெரியுமா? எப்படியாவது நமக்கு ஷிஃபா கிடைச்சிடும். இப்ப அவங்களுக்கு ரஹமத் என்ன சொல்லுங்க? ஷிஃபா. இப்ப அவங்கள்ட்ட போய் உங்களை வார்டு செக்ரட்டரி ஆக்கலான்னு இருக்கிறோம், ஓகேவான்னு கேட்டு பாருங்க. அதுக்குன்னு சண்டை போட்டிருந்தாலும் சொல்லுவார், பேசாம போயிருங்க, கொன்னு போடுவோம் தெரியுமா, எப்படியாவது இங்கிருந்து எந்திரிச்சா போதும். கரெக்டா? ஜிஹெச்ல படுத்து உயிரோடு போராடி கொண்டு இருக்கிறார். என்னங்க, ஒரு ஒரு தடவை உள்ள போயிட்டு வந்தோம்னா உண்மையிலே துனியா வெறுத்து போயிடும். இங்க ஓட்டை போட்டு டியூப் வழியாக அந்த லிக்விடுகள் செலுத்தப்பட்டு உயிர் வாழ்ற நிலை வந்தா பரவாயில்ல, வரலைன்னா சிலருக்கு மலத்துவாரத்தின் வழியாக மலம் வெளியேறாத ஒரு நோய், குடல்ல ஓட்டை போட்டு மலஜலம் டியூபின் வழியாக வெளியேற்றப்படும் போது அங்கும் என் மனைவியோ என் தாயோ என் மகளோ நின்று சகிக்கிறார்களே. அதனாலதான் அல்லாஹ் பெண்களுக்கு தனி ஒரு ரஹமத்து வச்சிருக்கிறான். ஏன் நமக்கு அது இல்லைங்க. அந்த அம்மா அந்த குழந்தை நஜீஸ் ஆக்கின உடனே அந்த முகத்துல கொஞ்சம் கூட சடவு இல்லாம அதையெல்லாம் எடுத்து சிரிச்சுக்கிட்டே என்ன செய்யும். நம்ம பிள்ளையா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணும், நம்ம மனைவியா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணும். அது என்ன இரக்க குணம். நம்ம முன்னாடி என் பையன் ஒண்ணுக்கு போட்டோம், நாம் ஒரு மிலிட்ரி மேனா மாறி சைத்தானே அஞ்சு லட்ச ரூபா சோபால இதுலயே ஒண்ணுக்கு போவே அறிவில்லை உனக்கு போட்டு அட்டி பட்டை கிளப்பிடுவோம். அதே அம்மா அங்க வந்து எங்க குழந்தைக்கு போட்ட குழந்தைங்கிறனால தானே இங்கே சிறுநீர் கழிக்கிறான், நீங்க கழிச்சு பாருங்களேன். இந்த ரஹமத் என்பதனுடைய ஆழம் ரொம்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ரஹ்மத்தி வசிஅத் குல்ல ஷை. நான் நேற்று இதுல ஒண்ணு பார்த்தேன், ஒரு குழந்தையினுடைய மூச்சு குழாயில நடக்கல, அந்த குழந்தைங்க மெல்லாம அப்படி சாப்பிட்டாங்கன்னா அது உயிர் குழாயில அடைச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை இறந்து போச்சு. நான் இப்ப நினைச்சேன், நம்ம எவ்வளவு உள்ள தள்ளுறோம். இந்த நோம்பு திறக்கும் போது கண்டினியூவா பப்சி இறங்குதுங்க, ஏ தோ தீன் சார் அப்படி இறங்கிட்டே இருக்கு. ஏதாவது அடைச்சு டப்புன்னு மொத்த போகுமான்னு பார்த்தா மொத்த போகல, எதுவுமே அடைக்கலைங்கிற அடையாளம் தான். எங்க அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நினைச்சு பாருங்க. அதே உணவு குழாய் என்னத்தை இறக்கினாலும் இறங்குது. என் ரப்புல் ஆலமீன் அதை நிர்வாகம் செய்கிறார். இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை. தூங்குறோமா இல்லையா? எல்லா இடத்துலையும் பூச்சி புழு இருக்கு. ஏதாவது ஒண்ணு மூக்குக்குள்ள ஏறி மூளைக்குள்ள போச்சுன்னு சொன்னா காலையில என்ன ஆயிரும்? எவ்வளவு தூங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த கை ஆட்டோமேட்டிக்கா மூக்கு மேல போய் ஹை தட்டி விட்டுறதா இல்லையா? இது கேமரா போட்டு பார்த்தாதான் நாம தூக்கத்துல என்னெல்லாம் செய்யறோம்னு சொல்லுங்க. சில பேர் கலவரம் செய்வா, கடைக்கு போய் இல்லை பொருள் வாங்கிட்டு வருவான், ஆனா இத்தனை தூக்கத்துல நடந்துரும். ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பெரிய கருணையாளர். அந்த தூக்கம் கெடாம அவனுடைய வேலையில, ஏங்க நீங்க தானங்க சரி, ஆனா எங்க போய் என்னங்க வண்டி எடுத்துட்டு போய் முத்துராவத்தெல்லாம் நைட் ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்து, நானா நிஜமாவா, சும்மா நடிக்காதீங்க, அடியே நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். அப்ப இதெல்லாம் தூக்கத்திலேயே நடந்துச்சா? யாருக்கு தெரியும்? ரப்புல் ஆலமீன். எத்தனையோ செயல்கள் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், எல்லா வஸ்துக்களிலேயும் அல்லாஹ்வுடைய அருள் ரஹமத் இருக்கு. விஞ்ஞானி மருத்துவர்கள் சொல்ற மாதிரி வாழ முடியுமான்னு சொன்னா அவங்கனாலே வாழ முடியாது. இந்த தண்ணி எல்லாம் சொல்றாங்களே, அதுல அவ்வளோ இருக்கும் இவ்வளோ இருக்கும், என்ன அதை அப்படி ஃபில்டர் பண்ணி இப்படி பண்ணி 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 அவன் சொல்ற மாதிரி இந்த தண்ணியில வந்து இருக்கிற அந்த கிருமிகள் அதெல்லாம் நம்மளை அழிச்சிருன்னு சொன்னா ஒருத்தருமே வாழ முடியாது. பல கசடுகள் குப்பைகளுக்கு பிறகு தேக்கி வைக்கப்பட்ட குடிநீர் தான் நமக்கு என்ன செய்யுது, வருது. அதுல என்னென்ன வைட்டமின் கலக்கணுமோ எல்லாம் மனிதச்சாணி, ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி இத்தனையும் கலந்து நம்ம வீட்டில் வரும்போது நாங்கள் ஃபில்டர் வச்சு ஒன்றும் கிடையாது. ஏழைகள் எத்தனை பேர் பிடிச்சி வச்சு குடிக்கிறான். என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய ரஹமத் அருளால் மட்டும்தான் அது நம் தாகத்தை தீர்க்கிறது, உயிர் வாழுகிறோம். நீ எவ்வளவு நீ கிருமியில கண்டுபிடிப்ப, எவ்வளவு சுத்திகரிப்ப? ஒரு பேணுதல் சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டா நல்லது. அதான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, கொஞ்சம் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நம்மளையும் சொன்னாங்க, இரஹமு மன் ஃபில் அர்த், பூமியில வாழக்கூடிய மக்களோடு இரக்கம் காட்டுங்கள், அப்பதான் அல்லாஹ் உங்கள் மீது. ஏன்னா நாமளும் நடக்கல திங்கிறவங்க தான். அது நம்மளை மாதிரி சாப்பாடை அல்லாஹ் கன்ஃபியூஸ் ஆயிருவான். பிரியாணி உடனே ஐஸ்கிரீம், அதுக்கடுத்து அந்த வெரைட்டி டீ ஒன்று வந்திருக்குல்லங்க, காவா, காவா என்ன மூலிகை டீ, எல்லா மரத்தை பட்டை நமக்கு என்ன தெரியும், அவன் சொல்றது தானே, எல்லாம் பாட்டிலில் வச்சிருப்போம், இதுதான் நாங்கள் போட்டோம், போட்டானா போட்டானா நமக்கு தெரியாது. கலர் கலரா இருக்கு, கலரை பார்த்து மயங்கி நின்னவங்க தாங்க நம்ம. அப்படின்னா அது முடிச்சோம்னா நப்சு போகாது, அங்கேயே இருக்கு. ஏழு வெரைட்டி குடிக்கிறோம், என்ன ஆகும் சொல்லுங்க? மசாலு, ரைஸு, கறி, அப்புறம் ஐஸ்கிரீமு. இது முடிஞ்ச உடனே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எல்லாம் வச்சிருக்காங்க. என்னது? பஞ்சு மிட்டாய். இது பெருசு, ஆஜியாருக்கு விட மாட்டேங்குது. பஞ்சு மிட்டாய் நக்கி பார்ப்போமா போய் அது பேரண்ட்டு கொண்டு கொடுங்க. இவர் வாங்குற ப்ரெஸ்டீஜ் வாங்கி இத்தனையும் தின்னுட்டு கடைசியில பீடா, பீடாவும் சாப்பிடுது. இத்தனை உள்ள போகுது போகுது. அதுல இருக்கிற சக்தியை எடுக்கிறானே, அதிலிருந்து கழிவை அகற்றுகிறானே. அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நினைக்க சொல்லிதான் பெருமானார் சொல்றாங்க. அந்த துவாவை மட்டும் நம்ம விளங்கினோம்னா அல்லாஹ்வுக்கு சுக்ர் செஞ்சுட்டே இருப்போம். டாய்லெட்டுக்கு போயிட்டு வெளியே வந்தவன அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி. இந்த துவா என்னங்க? அஸ்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி. உள்ள தங்குச்சுன்னா போய் சேர்ந்துருவேன். எல்லாத்தையும் வெளியேற்றினானே, எனக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தந்தானே, அது அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எவ்வளவு பெரிய ரஹமத் சொல்லுங்க. ஒரு நாள் போகல, அது அப்படியே இருந்துட்டு நமக்கு மட்டும் குழப்பமா இருக்கும், ஏன் இது போகல. ரெண்டாவது நாள் போகலன்னா மெதுவாக மனைவிட்டு சொல்லுவோம், கேமாலும்னு கயாச்சி நை போக போல நல்லா வாங்கி சாப்பிடுங்க நல்லம்மா.
மூணாவது நாள் ஆச்சுன்னு சொன்னா கலவரமாயிரும். ஊருக்கெல்லாம் போன் பண்ணி மூணு நாள் ஆச்சு போய். இப்ப அவர்கிட்ட போய் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு சொத்து வந்திருக்கு, வாங்கினீங்கன்னா ஒரே வாரத்தில் ஆறு கோடி ஆயிரும், வாயில நல்லா வந்துடும், மூணு நாளா போகலைங்க. நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஆளு, போகலைன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை சொல்லுங்க. அதுக்கும் சிக்கலைன்னா அவரே போய் அட்மிட் ஆயிடுவாரு. இப்ப டாக்டரு செயற்கையா இனிமா கொடுத்து எடுத்த உடனே அல்ஹம்துலில்லாஹ், இது அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். இப்ப டாக்டர் வெளியே வர வச்சா டெய்லியும் பிறந்ததுல இருந்து வெளியே வெளியேற்றுபவன் யாரு? ரப்பு தானா? பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹுடைய ரஹமத்தை நினைத்து பாருங்கள், எல்லாத்துலயும் அல்லாஹ் ரஹமத்து வச்சிருக்கிறான். எத்தனையோ பொம்பளைங்களை பார்த்து நம்ம பயப்படுறோம், என்ன வாய் சும்மாடி இது கூட எவன் வாழ்வான் இப்படி எல்லாம் நினைச்சிட்டு வீட்டுக்கு போனா நம்மளை நம்பி ஒண்ணு இருக்குல்ல சொல்லுங்க, அது நம் கண்ணுக்கு அழகா தெரியுதுல்ல சொல்லுங்க, அது ஒழுக்கமானவளாக தெரிகிறாள், தெரிய வச்சது யாரு? ஆஹ் எல்லா பொம்பளையும் வாய்தான், எல்லா பொம்பளைட்டையும் குறைவான அறிவு தான் இருக்கும். ஆனா என் மனைவி மேல எனக்கு ஒரு தனி பிரியம் யார் கொடுத்தது? அந்த பொம்பளை மாதிரியே என் பொண்டாட்டி என் கண்ணுக்கு தெரிஞ்சா வாழ்க்கை டெய்லி என்ன ஆயிரும்? நரகமாயிரும். கரெக்டுங்களா? இப்ப என் குழந்தைகள் எனக்கு கட்டுப்படுவதை போன்ற உணர்வை அல்லாஹ் எனக்கு தந்தான். ஊருக்குள்ள இருக்கிற பசங்களை பார்க்கிறோம், இப்படி முடியை நிறுத்திக்கிட்டு சைடெல்லாம் கரண்டிட்டு அந்த பைக்கில் வரும்போது இவன் தான் இஸ்ராயல் மாதிரியே தெரியாது. ஆனா இவன் இஸ்ராயல்கிட்ட போய் மாட்டிக்கிறது நமக்கு புரியுறது இல்லை. ஏன்னா பார்க்கும்போது சைத்தானே சைத்தானே பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்க, இவனை வளர்த்துறது யாருன்னு பக்கத்துல புரண்டு சொல்றாரு, ஏன் மகன் தான், ஐயோ தெரியாம சொல்லிட்டேனப்பா விடு, அப்படிலாம் விட முடியாது, ஏன் இப்லீஸ் அங்க, ஓ இப்லீஸ் அங்க வருது பாரு. அவன் என்ன பண்றான்னா அடுத்தவன் பைக்கில் கிபிலாவை மாத்தி உட்கார்ந்துருக்கான். ஸ்பீடு பிரேக்கில் வேகமா ஏத்தனா என்ன ஆகும்? இவன் சுஜூதுல தான் விழுகுவான். எங்க புரியுதா? இது ரெண்டும் மாறி மாறி நான் பெத்த இப்லீஸு, நீ பெத்த இப்லீஸு. பெருமானார் சொல்றாங்க கரெக்டு தான், அது இப்லீஸ் ஆகிறதும் சாலி ஆகிறதும் உன் கையில தான் இருக்கு. அதனாலதான் நீ அங்க அந்த தனிமை வாழ்க்கையில ஒது செஞ்சுட்டு ஈடுபடு. உனக்கு அந்த உயிர் நீர் வெளியேறுகிற பொழுது இந்த துவாவை ஓதிக்கொள். இதெல்லாம் பெருமானார் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை எங்கெங்கு பெற வேண்டும் என்பதற்கு சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டுல வந்து பார்த்தா நம்ம பையன் குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறான். ரப்பே ரஹ்மானே, அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க. என் பையனை எனக்கு வழிபட்டு நடக்கிற ஒரு பிள்ளைய, அப்ப என் பிள்ளைய நான் என் பிள்ளைன்னு வளர்த்தாம அல்லாஹ்வுடைய அமானிதம் சொல்லி அல்லாஹ்வை காட்டியே வளர்த்தி இருந்தா அவன் அல்லாஹ்வுடைய பிள்ளைய வளர்ந்துருவான். நாம என்ன செய்யறோம்?
ஏன் புள்ளன்னு சொல்லிட்டு அவனுக்கு அல்லாம நம்மளே மாறிடுறது. நீ அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும், நான் ஃபாரினுக்கு அனுப்புறேன், உனக்கு ஒரு வீடு வாங்கி வச்சிடறான். அவனுக்கு அறிவு வந்துருச்சுன்னா பார்க்கறான், நீ அத்தாவா அல்லாவா சொல்லு. அத்தாவோட வேலை என்ன? அவன் மெச்சூரிட்டி ஆகிற வரைக்கும் அவனுக்கு சோறு போடணும், உடை வாங்கி கொடுக்கணும், நல்லொழுக்கம் கற்றுத்தரணும், அவனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் பாத்திமாவை உட்கார வச்சு அல்லாஹ்வை பத்தி சொல்லி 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 மக்களை எப்படி வளர்த்துறது அப்படின்னா பெருமானாரை விடவும் வேகமா ஆயிட்டாங்க பாத்திமா நாயகம். கல்யாணம் முடிச்சு வச்சாங்க, ஹசன் ஹுசைன் பிறந்தாங்க. அவங்கள பயங்கரமா உருவாக்கி கொண்டு வந்தப்போ பெருமானார் சொல்வாங்க, என் மகளை நான் உருவாக்கியதை விட என் மகள் தன் பிள்ளைகளை சிறப்பாக உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு பேசுற வரலாற்றுல. ஆகையினால மோமின்களே, ரஹ்மத் என்பது ஒரு இடத்துல நின்று விடக்கூடியது அல்ல. தலையில கொஞ்சம் ரோமங்கள் இல்லை, அவர்கிட்ட போய் ரஹமத்தை பத்தி கேட்டு பாருங்க. ரஹமத்னா என்னன்னா முடியுவார். ஏன்னா அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு முடிதான் பிரச்சனை, தெரிஞ்சுங்களா? காசு இல்லாத ரஹமத்னா என்ன? காசு. அவருக்கு காசு. தூக்கம் இல்லாத போய் ரஹமத் என்றால் என்ன? ஏங்க நம்மெல்லாம் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு சுக்குர் செய்யணும் தெரியுமா? படுத்தவன தூங்கிடுறோம் இல்லையா? அது ஆனந்த தூக்கம். அந்த நல்ல தூக்கம்ங்கிறது என்னன்னா, எழுந்திருக்கும் போது எந்த டயர்டோ உடல் ஒத்துழைக்கும். சில பேர் கேட்கிறோம், புரண்டு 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 படுத்தங்க, தூக்கமே வரல. இந்த நாலு நாளை முக்கால் ஆகும்போது ஒரு தூக்கம், அப்புறம் தூங்க முடியாது. அதுக்கு மேல எழுப்பி விட்டாங்க, ட்ரெயினுக்கு போகணும், பஸ்ஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும், தூக்கமே இல்லை. இப்படி பரிதவிக்கிற நிறைய மனிதர்களுக்கு மத்தியில அல்லாஹ்க்கு நம்ம சுக்குர் செய்யணும். நம்மெல்லாம் பரவாயில்ல, சில பேரெல்லாம் படுக்கிறதுக்கு முன்னாடி கொரட்டையோட தான் ஆரம்பிக்கிறான் அப்படின்னு தான் தூங்கவே போறான். இப்ப அவங்க கூட அந்த குடும்பம் எப்படி வாழுதுன்னு கேட்டா அது அந்த குடும்பத்துக்கு ரஹமத்து. அந்த அம்மா சொல்லுது, அந்த சத்தம் கேட்கலன்னா நமக்கு தூக்கம் வராது, பழகிருச்சு. யாராவது கொரட்டை இல்லாத இடத்துல அந்த அம்மாவுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எங்கங்க நம்ம சனியை ஒண்ணு சத்தம் போட்டுட்டே இருக்கோம், அதை ஊரில் விட்டுட்டு வந்துட்டேன். இந்த காட்சியெல்லாம் அங்க அஜில பார்க்கலாம். இந்த மீனால எல்லாம் கபரு மாதிரி படுத்தா கரெக்டாக மூஞ்சியில கொரட்டை விடுவார். நமக்கு தூக்கமே வர்றது. சரி, நம்ம யாரை ரஹமத்தா நினைச்சுக்கணும்னு சொன்னா அவருடைய மனைவி. அல்லாஹ் உங்களுக்கு பெரிய ரஹமத் செஞ்சிருக்காங்கன்னு காலையில சொன்னா என் பொண்டாட்டி பேர் ரஹமத் தானுங்கிறாரு. அப்ப உனக்கு சொர்க்கம் தாயா? சிலருடைய வீக்னஸ் சிலருக்கு ரஹமத்தா இருக்கும். அப்படி நினைச்சா அந்த ரயில்வே தண்டவாளம் பக்கத்துல வீடு கட்டி இருக்காங்க பாருங்க, ஒவ்வொரு ட்ரெயின் பாஸ் ஆகும் போதெல்லாம் வீடு ஜர்க்காகும். அப்புறம் இவங்க தண்டவாளத்துல தலை வச்சு படுத்திருக்கிற மாதிரியும் காதுக்குள்ள குய்யன்னு என்னமோ போற மாதிரி ஒரு நாள் அங்க உட்கார முடியல. அவங்கள்ட்ட கேட்டா இந்த சத்தம் கேட்கலன்னா எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுங்கிறாங்க.
சிலருக்கு பிடிக்காத அல்லாஹ். அப்போ என்னன்னா அங்கும் வாழுகிற மனோநிலையை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தானே. அதனாலதான் எல்லாவற்றிலேயும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்கணும். குறிப்பாக நாம ரெண்டு விஷயம் ரமலானுடைய மாசத்துல இந்த நோன்பு முடிகிற பொழுது அல்லாஹ் என்னை பரிசுத்தமானவனாக மாற்றி இருக்கணும். நாம இல்லைங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவமே படைக்கப்படாதவங்க நிறைய தௌபா செஞ்சிருக்காங்க, நிறைய அழுது இருக்காங்க. ஐஷா நாயகம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தான் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்க பாவமே இல்லையே உங்களுக்கு, விடிய விடிய நின்று தொழுகிறீர்களே, அழுகிறீர்களே அப்படிங்கும்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஐஷா அது அப்படி அல்ல, அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா நான் இருக்கணும். ஏன்னா என்னென்னலாம் ரஹமத்தை செஞ்சிருக்கான்னு யோசிக்கிறவன் தான் தக்பீர் கட்டுவான். நம்ம சின்ன விஷயம் தாங்க, ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுத்தா thanks சொல்றோம்ல, சொல்லுங்க. நம்ம செய்யக்கூடிய சமுதாய சேவை பெரிய சேவை என்னன்னு சொன்னா, ஒருத்தர் முன்னாடி ஸ்டாண்டை எடுக்காம போயிட்டு இருக்கோம், வேகமா போய் ஸ்டாண்ட் எடுங்க, அதை சொன்ன உடனே நமக்கு ஒரு பயங்கரமா பிறக்கும், நான் தான் இந்த நாட்டிலே. பின்னாடி ஒருத்தன் ஏ லூசு ஸ்டாண்ட் எடுக்குமா, ஐயோ அடுத்தவனுக்கு சொன்னா நமக்கு மறந்துட்டேங்க. இதெல்லாம் பெரிய சேவையா நினைக்கிறோம்ல. ரபுல் ஆலமீன் எவ்வளவு ஒரு ரஹ்மத்து செஞ்சிருக்கான், எவ்வளவு ஒரு ரஹ்மத்து செஞ்சிருக்கான். ஒன்னே ஒண்ணு, இந்த சிந்தனைகள் வரும்பொழுதெல்லாம் நப்சு நம்மளைத்தான் சுத்தி காமிக்கும். நீ தான் சாதிச்ச, நீ தான் பண்ணல, உன்னாலதான் முடியும், உங்க குடும்பம் அப்படி, உங்க தரவாடு இப்படி, இப்படி எல்லாம் உங்க நப்சு என்ன செய்யும், அப்படித்தான் சுட்டி காமிக்கும். அப்பெல்லாம் நீங்க அதை டைவர்ட் பண்ணி, இல்ல என் ரப்பு செஞ்ச ரஹ்மத்து, என் அல்லாஹ் கொடுத்த நியாமத்து, அவன் இல்லைன்னா நான் இப்படி இல்லை, இது ஒண்ணுதான் நமக்கு பாடம். எல்லாத்துக்கும் எல்லாம் நடக்கும், நடப்பதெல்லாம் என்னால நினைச்சா ஃபிரௌனா மாறிடுவோம். நடப்பதெல்லாம் அல்லாஹ் கொண்டு நடக்குது. அதனால இந்த ரஹமத்தோடு சேர்த்து மகஃபிரத்துல அல்லாஹுடைய மன்னிப்பை கேட்கும் போது மன்னி பாவத்தை மன்னிக்கணுங்கிறது மட்டுமல்ல, எல்லாமே இஸ்தா இஸ்திக்ஃபார்னால தான் நடக்கும். எல்லாமே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கவலைகள்லாம் போகும். நீங்க வேணா பரிசோதனை பண்ணி பாருங்க. அசர் தொழுதுட்டு உட்காந்துட்டு நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அந்த கவனம் மாறும். நம்ம அப்படியே கவனத்தை பிடிச்சி கண்ணெல்லாம் மூடி சொல்லிடணும். ஒரு அஞ்சு ஆறை தாண்டினவொடனே சாதா கஞ்சியா தறி கஞ்சியா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், சமோசா வாங்கிட்டு சொல்லிச்சு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக் பிடிக்கவே முடியாதுங்க.
உங்களுக்கும் இல்லை, எல்லாத்துக்கும் அதான் நிலைமை. அப்போ அந்த மனசு மாறும் போதெல்லாம் டைவர்ட் பண்ணி மறுபடியும் வரணும். இந்த பயிற்சிங்கிறது. ஒரு நூறு தடவை அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நீ கேட்கக்கூடிய இஸ்திக்பாருக்கு பிறகு உங்க மனசே ஒரு ரிலாக்ஸ் ஆகிறத உங்களால உணர முடியும். எல்லா தவறுகளுக்கும் தீர்வு இஸ்திக்பார். இது என்ன தவறு செஞ்சிருந்தாலும் சரி, எல்லா வரவுகளுக்கும் தீர்வு இஸ்திக்பார். நம்ம ஏதோ நான்லாம் அப்படி ஒரு பாவம் செய்யலைன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல முடியாது. பெருமானார் நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் டெய்லி சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட தௌபா கேட்டாங்க. பாவம் செஞ்சா தௌபாவை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது ரொம்ப அல்லாஹ் விரும்புறான். மனசு ரிலாக்ஸ் ஆகுது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். அப்போ இப்படி ஒண்ணு தோணலாம், ஓ நம்ம பாவம் எல்லாம் நிறுத்திட்டு அப்புறம் உட்கார்ந்து என்ன செய்வோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்கலாம். அதான் இப்போ டெம்பரவரியா இருக்க, இல்லை ஐம்பது வருஷம் ஃபுல்லாக தண்ணி அடிச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா கிளியர். அதான் எல்லா அஜித்மாரும் சொல்றாங்களே, அன்று பிறந்த பாலகன் மாறிடுவார்ல, அப்படி ஏமாத்திடலாமா? இப்போ எல்லாம் கரெக்டு தான். அது வரைக்கும் இந்த மூச்சு இங்கே இருக்கணுமே. அதனால சில பேர் நினைக்கலாம், நானும் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றாங்க, அப்புறம் திருடுறேன், சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே இரு. இது விளையாட்டு மாதிரி. ஓ அப்போ வந்து குடிச்சுக்கிட்டே அஸ்தக்ஃபிருல்லாஹ் குடி என்ன பண்ணி சொல்லுங்க, நீ விட மாட்டேங்கிறீங்கள, இப்ப நீ குடியும் விட மாட்ட, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல மாட்ட, சொல்லிட்டே இரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு நாள் இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் தான் ஜெயிக்கும், குடி நின்றோம். என்னைக்கு பாவத்தை விடுறது, என்னைக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது? இப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ்வை தொடங்கிடணும். பாவம்னா குடி, திருட்டு, கொள்ளை அது மட்டும் இல்லவ, பைக் எடுத்துட்டு போய் வித்தனை பண்ணிட்டு வருவோம். இது பெரிய பாவம். இது இங்க இருந்து போத்தனூருக்கு போய் தெரியுமா மாலிக் வச்சிருத்து போயிட்டாருங்க. நம்மளெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மூத்தாக்கிட்டாங்க. சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தவரா இருந்தாலும் மூத்தாக்கிட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு ஜும்மாக்கு ஏகப்பட்ட கூட்டம். என்னடா, ஆனா யாரும் உள்ள வரல, பார்த்துட்டு பார்த்துட்டு போகுது. சும்மா முடிச்சுட்டு விசாரிச்சு நீங்க மவுத்தாயிட்டீங்கன்னு பஜர்ல சொன்னாங்க. அட பாவீங்களா, அது டேஸ்ட். சில பேருக்கு அது டேஸ்ட். எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு அப்படி பைக்கை திருப்பிட்டு வந்து அல்லாட்டா ரப்பே நீ கொடுத்த சேவையை ரொம்ப அற்புதமா செஞ்சுட்டேன். குடும்பத்துக்குள்ள போய் ரெண்டு குழப்பி விட்டு வந்துருவான். அப்ப என்னன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டே இரு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டே இரு.
ஒரு நாள் அது உறுத்தும். நம்ம யாரையும் உடனே பேசக்கூடாது, யாரையும் கோல் சொல்லக்கூடாது. இப்படி குடிச்சு சாகரம நிறுத்தினாதான் என்ன? அதனால இஸ்திக்ஃபார். நம்ம ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், விவசாயமே இல்லை, ஒரே வறட்சி, துவா செய்யுங்க, எல்லாம் போய் இஸ்திக்ஃபார் செய்யுங்கப்பா, உன் ஊரே இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மழை பெய்யணும். போயிட்டார். ரெண்டாவது ஒருத்தர் வந்தார், கல்யாணமாகி ரொம்ப நாளாச்சு, குழந்தை இல்லை, ஏதாவது ஒரு துவா செய்யுங்க, நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க போங்க, சரியா போயிடும். இன்னொருத்தர் வந்தார், ரொம்ப வறுமை, எது தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது, ஏதாவது துவா செய்யுங்கள, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இப்போ மாணவர்கள் கேட்டாங்க, என்ன உஸ்தாத் மூணு கேள்விகளோட மூணு பிரச்சனைகளோட மூணு பேர் வந்தாங்க, ஆனா ஒரே மருந்து சொன்னீங்களே. அப்பதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்துக்கு சொன்ன குர்ஆனுடைய இந்த வசனத்தை சொன்னாங்க, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் மன்னிப்பான். பாவத்தை மட்டும் மன்னிக்கிறான்னு நினைச்சுக்காத, இஸ்திக்ஃபார் இன்னொரு வேலையை செய்யும். யுர்சிலி ஸமா அலைக்கும் மிதராரா, மழையை கொண்டு வரும். எது இஸ்திக்ஃபார் என்ன செய்யும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிட்டா மழை வந்துரும். வ யும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன், வறுமையை போக்கி செல்வத்தை கொண்டு வரும், குழந்தை பாக்கியத்தை கொண்டு வரும். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டம் துறவுகள், நீர்நிலைகள், இவைகளெல்லாம் அல்லாஹ் இதுக்கு பின்னாடி, எதுக்கு பின்னாடி? அஸ்தக்ஃபிருல்லாஹுக்கு பின்னாடி வச்சிருக்கிறான்னு சொன்னா நம்முடைய விரல்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹை கொண்டு பாவத்திற்கான மன்னிப்பையும் தேடணும், வாழ்விற்கான வரவுகளையும் தேடிக்கொள்ள முடியும். அதனால இந்த இன்னைக்கு ஆறாவது நோம்பா, ஆறாவது நோம்பு, அடுத்த ஜும்மால அதுக்குள்ள இந்த ரஹமத்தும் மக்ஃபிரத்தும் சேர்ந்து வரும்போது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அல்லாஹும்ம ரஹம்னி, அல்லாஹும்ம ரஹம்னி ரஹமத்துக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க யா ரஹ்மான் யா ரஹீம். அதாவது இந்த ரஹ்மான் ரஹீம் இதனுடைய மூல சொல் அப்படின்னு என்ன? ரஹ்ம். ரஹ்ம்னு சொன்னா கர்ப்பப்பைன்னு அர்த்தம். ஒரு தாயினுடைய கர்ப்பப்பை தான் உலகத்துல இரக்கத்தின் உதாரணத்திற்கு அடித்தளம் அப்படி சொல்லலாம். அந்த பேர் அல்லாஹ் தனக்கு வச்சிருக்கான் ரஹம்னா. ஏன்னா இந்த தாயினுடைய கருவறையில முதல்ல ஒரு நீர் துளி தானே இறங்குது.
ஒரு நீர்த்துளி தான் இறங்குது, அதை பராமரிக்குது. அதுக்கு பிறகு அது ஒவ்வொரு நாற்பது நாள்லையும் இரத்த கட்டியாக, சதை கட்டியாக, எலும்பாக அப்படி மாறி உருவம் பெற்று அது நூறு கிராம், இரநூறு கிராம், ஐநூறு கிராம், ஆயிரம் கிராம், ஒரு கிலோ, ரெண்டு கிலோ. டாக்டர் சொல்றோம் சூப்பர் குழந்தை நாலு கிலோ இருந்துச்சு. நாலு கிலோ எடைய அந்த சின்ன கருவறை தாங்கியது. வெளியில் வாழுகிற மனிதனுக்கு கொடுக்கிற அத்தனையும் அல்லாஹ் கருவறையில் அந்த தாயினுடைய உசுரோடு சேர்த்து கொடுத்தானே. அதை அந்த இடத்துல தான் ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னா தாய்மையை மதிக்கிறான். தாய்மையை அல்லாஹ் மதிக்கிற காரணம் அது எப்படி அது எப்படி அது தாய்க்கு வருகிற, அதாவது ஒரு உயிர் இரு உடல், தாய்க்கு வர்ற அத்தனையும் பராமரிக்கப்படுது. அந்த பேரை ரப்பு தனக்கு வச்சுக்கிட்டு ரஹமத்துன்னு சொல்றான். நான் தான் ரஹ்மான், நான் தான் ரஹீம், உங்க அம்மாட்ட பிறந்திருக்கிற அந்த ரஹமத்தை நான் கொடுத்தது. அதனாலதான் அவள்கிட்ட அவ்வளோ சகிப்புத்தன்மையும் இரக்க குணமும். சில பசங்கள்லாம் அம்மாவெல்லாம் அடிப்பாங்க, அந்த அடியை வாங்கிட்டு நைட்டு மகனுக்கு சோத்தை செஞ்சு வைப்பாங்க தாய். குடிகாரனாக பிள்ளைகளை பெற்ற, குடிகாரனாக கணவனை பெற்ற அந்த பெண்கள் எவ்வளவு பாடுபடுவாங்க அது யோசிங்க. சில பேர் நல்லவனா இருப்பான், குடிப்பழக்கம் அது இது எதுவுமே இருக்காது, ஆனா பயங்கர முரடனாகவும் சந்தேக பேர் வழியாகவும் இருப்பான். அவன் கூட அந்த பொண்ணு வாழ்றது சுபஹானல்லாஹ் இல்லையா? அந்த ரஹமத்து மட்டும் இல்லைன்னா எல்லா வீட்லயும் சூசைடு நடக்கும். அதனால ரஹமத்தோடு சேர்த்து மக்ஃபிரத்தையும் பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல வழமையாக்கி கொள்ள வேண்டும் தௌபா இஸ்திக்ஃபாரை. வல்ல ரப்புல் ஆலமீன் தை சிறந்த மூமின்களாக ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் மக்ஃபிரத்தையும் பெற்ற பெரும் பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் வாலிப்பானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் வக்ஃபிர் லனா யா காஃபிரல் முஸ்லிமீன் வர்ஹம்னா யா ராஹிமல் மசாகீன் வர்ஹம்னா பிஅன்பாஇ ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லி அலா நபி சய்யிதினா முஹம்மத் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.